தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அமுதா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விஷயம் பற்றி பார்க்கணுன்னா, நம்ம Sendra edamellam sirapu சேனலில் இன்று ஒரு சிறப்பான இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் அம அமைந்திருக்கிற கருங்கரடு என்ற இடத்துலங்க அருள்மிகு சுயம்புலிங்கேஸ்வரர் பாலதண்டாயுதபாணி திருக்கோயிலில் தாங்க நாம் இன்றைக்கி இருக்கோம். இந்த திருக்கோயிலில் என்ன ரொம்ப சிற சிறப்பு வாய்ந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வந்துங்க சுயம்புவாக எழுந்தருளியிருக்கிறார். அவர் சிவ சிவபெருமான் அருகிலேயே நந்தியம் பெருமானும் சுயம்புவாக எழுந்தருளி காட்சியளிக்கிறாருங்க. பாலதண்டாயுத பாணி வந்து சிலை நிறுவப்பட்டிருக்குங்க. இதில் ரொம்ப முக்கியமான இன்னொரு சிறப்பு வாய்ந்த விஷயம் என்னென்னாங்க, ஒவ்வொரு கோவில்லையும் சிவபெருமானுக்கு தனி சன்னதி, முருகப்பெருமானுக்கு தனி சன்னதி, மற்ற சாமிகளுக்கெல்லாம் தனித்தனி சன்னதி அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம இந்த கருங்கரடு முருகன் கோயிலில் மட்டுங்க சிவபெருமானும் நந்தியும் பாலதண்டாயுதபாரியும் பாணியும் ஒரே கருவறையிலைங்க அமைஞ்சிருக்குதுங்க. மக தந்தை அமர்ந்திருக்க மகன் அருகில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றார் சிவபெருமான். கோயிலை சுற்றிங்க நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரருக்குன்னு தனித்தனி சன்னதி அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை தோறும் அன்னதானம் நடைபெறுதுங்க. நம்ம கருங்கரடு இந்த முருகப்பெருமான் கோயிலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிடியரிசி திட்டம் அப்படிங்கிறத ஒரு நிதி வந்து பின்பற்ற சொல்கிறாங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி பெண்கள் ஒரு பிடி அரிசியை வந்து எடுத்து தனியாக குவளையில் வந்து சேகரித்து வச்சுட்டே வாங்க. நம்ம கோயிலுக்கு வரும்போது அதை கொண்டு வந்து அன்னதானத்திற்காக கொடுங்க அப்படின்னு சொல்லி அன்னதானத்திற்காக பிடியரிசி முறையை பின்பற்றுங்கள் அப்படின்னு எடுத்துரைக்கிறாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயிலுங்க. அந்த கும்பாபிஷேக பத்திரிகையில் பார்த்திங்கன்னா ஆண்டு வந்து ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு தான் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் அந்த கோயில் எழும்புறதுக்கு முன்னாடி அந்த சுயம்புவான லிங்கேஸ்வரர் வந்து என்ன எந்த ஆண்டு எழுந்தலி எழுந்தருளினார் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாதுங்க. கோயில் வந்து ரொம்ப இயற்கை அழகோடு அமைஞ்சிருக்கக்கூடிய கோயிலுங்க.
எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். நம் சுயம்புலிங்கேஸ்வரரையும் பாலதண்டாயுதபாணியையும் வணங்கினால் நம் வாழ்க்கை வளமாகும், நலமாகும், அழகாகும். ஓம் நமச்சிவாய. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபி பேருந்து நிலையத்திலிருந்து கருங்கரடு என்ற இடத்துல சொன்னீங்கன்னா கருங்கரடு இடத்துலேருந்து பஸ்ஸு நிறுத்திடுவாங்க. அந்த இடத்துலேருந்து கோயிலுக்கு வரலாங்க. பார்த்தா அந்த இடத்துல கரடு மாதிரி தான் தெரியுங்க, வேறு எந்த ஒரு நிதி இருக்காது. சுற்றி மரம் கொடிகளாகவும் அந்த கோயில் இருக்கிற இடமே தெரியாத மாதிரி தான் இருக்குங்க அந்த கரடுங்கிறது, கருங்கரடு அப்படிங்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா அத்தானி, அத்தானியிலேருந்து நீங்கள் கோபி போகிற பஸ் ஏறி வந்தீங்கன்னா அத்தானியிலிருந்தும் கருங்கரடு என்ற இடத்துல இறங்கி இந்த கோயிலுக்கு நம்மளால் வர முடியுங்க. இங்கே கோயில் பார்த்திங்கன்னா சுற்றியும் வயல்காடாக வந்து நிறைஞ்சிருக்குங்க. கோயிலை சுற்றியும் வந்து கிரிவலப்பாதை மாதிரியே வந்து அமைஞ்சிருக்காங்க. சுற்றி வரக்கு பெரிய பெரிய மரங்களுக்கு நடுவுலையும் கோயில் வந்து ரொம்ப இயற்கை அழகோட இருக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழம ஞாயிற்றுக்கிழம நாள் கிளம்பி வந்தீங்கன்னா குழந்தைகளோட கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா வந்து முருகப்பெருமானையும் சுயம்புலிங்கேஸ்வரரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த மரத்தடியிலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு சுற்றி வாய்க்காலில் தண்ணி ஓடுதுங்க. அதை பார்த்துட்டு இயற்கை அழகோடு வந்து சந்தோஷமாக இருந்துட்டு மன மகிழ்ச்சியோட மன நிம்மதியோட தன்னம்பிக்கையை அளிக்கக்கூடிய இடமாகவும் நம்ம சுயம்புலிங்கேஸ்வரர் பாலதண்டாயுதபாணி கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய நண்பர்கள் வந்து தேடிகிட்டே இருப்பாங்க, இந்த கோயிலுக்கு போனால் நமக்கு பிரச்சனை தீருமா, வழி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இறை நம்பிக்கையோடு வாங்க, முழு முழு மனதார வழிபடுங்க. உங்களுக்கு இந்த விஷயம் இப்போ நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம், பயன் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் யாரோ ஒருவர் யாரோ ஒரு விஷயத்த வந்து இன் இன்றைய சமுதாயத்தில் வந்து இந்த உலகத்தில் தேடிகிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்துக்கு போயிட்டு வந்து ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது, ஒரு நாள் நல்ல வாழ்க்கை சூழல் மேம்பாடு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது இருக்குதுங்க. நிறைய ப நிறைய ப முருக பக்தர்கள் வந்து புதுசு புதிது புதிதாக இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகணும், அவருடைய ஆசி பெறணும், அவருடைய பக்தியை வந்து பக்தியையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னு முருகப்பெருமான் கோயிலை நிறைய நண்பர்கள் தேடிகிட்ருக்காங்க. இது நிறைய பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே, இந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்களுக்கே இந்த கோயில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் முடிஞ்சால் வாங்க, அப்படி இல்லை அப்படின்னா இப்போ தேடிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுங்கள். தன்னம்பிக்கையோடு முருகனை வழிபட்டால் போதுங்க, அவர் உங்களுக்கு அனைத்து பிரச்சனையும் தீர்வு கொடுத்து சகல சௌபாக்கியத்தோடு உங்களை வாழ வைப்பாருங்க.
அருவாய் உருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிறது மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. வாழ்க்கையினுடைய வழிகாட்டலை வந்து அவர் பார்த்து பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நம்ம சேனலை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.